உன்னை நாடி வந்ததானே செத்து போனேன், தற்கொலை தானே அது, தற்கொலை தானே தானே, என்னடா அது டிவியில் பார்க்குறோம் சினிமாவில் பார்க்குறோன்னு போய் நேரில் பார்த்து சாவணுமா அப்படின்னு யோசிச்சானா, இல்லை நம்மளுக்காக வந்திருக்கிறாங்க அவங்கள ஒரு நெருக்கடிக்கு ஆளாக்குறதா அப்படின்னு vijay யோசிச்சாரா? மெட்ரோ ரயில் திட்டத்தை வந்துட்டு அவங்க இல்லைன்றாங்க இந்திய ஒன்றிய அரசு. ஸோ அதை பற்றி நீங்கள் பேசணும். அப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லாத திமுக நான் எதிர்ப்பேன், அதோட முடிஞ்சு போச்சு என்னோட அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா தலைவர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் இவங்களாம் இருப்பாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அந்த கட்சியினுடைய மற்ற அங்கீகரிக்கப்பட்ட பெரிய எம்பி எம்எல்ஏஸ்லாம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு குரூப் ஒன்று இருக்கும், துண்டு வாங்கிட்டு பேசுறது, அவங்க வாய்க்கு வந்தபடி பேசுவாங்க. நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய பாலிடிக்ஸை Tamil Nadu டில் வந்துட்டு ஏற்புடையதாக இருக்குமா இல்லையா அப்படின்றதுக்கு Tamil Nadu டைய அரசியல் களம் தான் அதுக்கு வந்துட்டு அடிப்படை. இந்த அரசியல் களத்தில் நீங்கள் ஈடுபட மாட்டீங்க. அதிமுக தொடங்கினவரே திமுகவிலேருந்து வெளியேற்றப்பட்டவர். அதனால அவங்களோட எதிர்ப்பு ஒரு நியாயம் இருக்குது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். மாற்று அரசியலும் அவங்க ஆயிட்டாங்க. இவருக்கு என்ன இருக்குதுன்ற 10% பீகார் ஒன்றும் இல்லை, அங்கே இருக்கிறவன் இங்கே வந்து வேலை செய்கிறான். 4% வரி பகிர்வோட 11.2% நான் GSDP நான் காட்டுறேன் அப்படின்னோம்னா ஒட்டுமொத்த மாநில. அப்போ நீங்கள் பண்ண வேண்டிய வேலை அப்படின்னோம்னா இவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய குறை அப்படியே குறை குற்றச்சாட்டை திசை திருப்புறாரு. நீ திருடனாக தானே, வேறு யார் தான் திருடல அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, அந்த கதை இது. இப்போ இந்த ஒரு பாலிடிக்ஸை தான் vijay பண்ணிட்டு இருக்காரு. நேற்று கூட என்ன சொல்றாரு, எனக்கு திமுக வாய்க்கா தரப்பா வாய்க்கா தகராறா வரப்பு தகராறா ஒன்றும் இல்லை. அப்போ இவர் Tamil Nadu க்காக வரணும். 53 வயசு ஆகுமா அவனுக்கு Tamil Nadu டை பற்றி சிந்திக்கிறதுக்கு?
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் AYYANATHAN இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம். நேற்று vijay கொடுத்த ஸ்பீச், பல்வேறு கருத்துக்கள் தெரிவிச்சிருக்கார்.
ஆமாம்,
மொத்தமா பார்க்க போனா ஒரே பக்கமா அம்பு, அது திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறது. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அது தேவைதானே சார்? அதை பத்தி எதுவும் பேச மாட்டேங்கிறாரு, மற்ற எதுவும் பேச மாட்டேங்கிறார் அப்படின்னாலுமே இப்போதைய தேவை அதுவாகத்தானே இருக்கு.
இல்லை, ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திமுகவை குறி வச்சு பேசுறதுக்கும் ஒரு பாரதிய ஜனதா கட்சி திமுகவை குறி வச்சு பேசுறதுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. vijay பேசுறது ஒரு எஜெண்டா. இப்போ MGR வந்துட்டு திமுகவிலேருந்துட்டு வெளியேற்றப்பட்டார். இப்போ திமுக அவங்களுக்கு வந்துட்டு ஒரு அரசியல் எதிரியாக தான் இருக்க முடியும். அதனால அவங்க அது பேசுகிறாங்க. ரெண்டாவது அவங்க ஒரு மாற்று கட்சியாக உருவாயிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னம்னா, அண்ணாவுடைய கொள்கையும் பெரியாருடைய கொள்கையை வந்துட்டு முழுமையாக வந்துட்டு ஏற்றுக்கிட்ட ஒரு கட்சியாக வந்துட்டு அதிமுக இருக்குது. ஸோ அதிமுக வந்துட்டு திமுக எதிர்க்குது அப்படின்னம்னா அது அவங்களோட பாலிடிக்ஸு, அது ஒன்றும் எஜெண்டாலாம் எதுவும் கிடையாது. bjp எதிர்க்கிறது தான் that is ideological. Ideological Periyar Anna எப்படின்னு இது நிற்குதா, இவங்க நேர் எதிராக அவங்க வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா பேர் சனாதனம்னு சொல்லிக்குவாங்க, பட் அவங்க வந்துட்டு ப்ரோ பிராமினிசம். ஸோ அந்த இதுக்குனால அது அவங்க எதிர்க்கிறாங்க. விஜய்க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எஜெண்டா.
ஸோ அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, இங்கே இருக்கிற ஆட்சிக்கு எதிராக தான் ஒரு கட்சியை தன்னை வளர்த்துக்கணும் அப்படின்னு வரும்போது அதற்கு எதிராக எதிரி நான் தான் முதன்மையான எதிரி, நான் தான் நான் தான் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னை பிரபலப்படுத்துகிறார். ஸோ உடனே அவர் என்ன பண்ணுறாரு, திமுக எதிராக பூர்வப்படுத்துறாரு. அதில் வந்துட்டு அவர் என்ன பண்ணாரு, அவருடைய மாஸ்டர்ஸை மறைக்கிறாரு. புரியுதுங்களா? இப்போ கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. பாஜகவை ஏன் எதிர்க்கிறான்னு சொன்னீங்க, பாசிசம். திமுக ஏன் எதிர்க்கிறான்னு சொல்றீங்க, ஊழல், சுயநலம், இதெல்லாம் தான். அப்படி இருக்கும்போது பாஜகவினால Tamil Nadu க்கு ஏற்படக்கூடிய பல்வேறுபட்ட பாதிப்புகளை பற்றி எதையுமே பேசாததுன்னா எப்படி?
எஃப்ஐஆர் எதிர்க்கிறாரு, இல்லை பல விஷயங்கள் சிஏஏ எல்லா விஷயங்களும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் பேசினேன்.
நேற்று அதுதான் நேற்று வந்துட்டு வந்து பேசுகிறாரு. நேற்று உள்ளபடியே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னோம்னா, நேற்று அவர் குறிப்பாக பேசுகிற வேண்டியோட எஸ்ஐஆர் தான். அதிமுகவே உட்படுத்தி பேசுவோம், உட்படுத்தாத பேசுங்க, அது வேறு விஷயம். எஸ்ஐஆர் தான். நேற்று ஏன் நீங்கள் பேசுகிறாரு? வாக்கரசியல் முக்கியம் அப்படின்னோம்னா வாக்காளர் சேர்க்கை தொடர்பான மிகப்பெரிய ஒரு குழப்பம் வருது, ஒரு போராட்டம் நடத்திட்டு அவ்வளோ, அதோட முடிஞ்சு போச்சு. அது என்ன, அது வந்துட்டு ஈவெண்ட்டா? எஸ்ஐஆருக்கு எதிரான ஒரு அரசியல் நடவடிக்கைன்றது ஒரு ஈவெண்ட்டா? கிடையாது. It has to be a continuous struggle. இன்ன வரைக்கும் நான் என் ஃபார்மை நான் கொடுக்கல. எனக்கு வந்து 10-15 நாள் ஆயிடுச்சு. Because still today நான் வந்துட்டு அதை பார்க்குறேன், என்ன பண்ணுவாங்க நான் ரிஜெக்ட் பண்ணுறதுக்குன்னு. அந்த மாதிரியான ஒரு பொடி வச்சு அவங்க பண்ணி வச்சுருக்காங்க. இப்படியெல்லாம் வந்து ஒரு வாக்காளர் சேர்க்கை கிடையாது. இதை பற்றி உள்வாங்கிக்காம அவர் இருக்கார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் வர்றது இந்த நேற்றுக்குலேருந்து ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மெட்ரோ ரயில் திட்டத்தை வந்துட்டு அவங்க இல்லைன்றாங்க இந்திய ஒன்றிய அரசு. ஸோ அதை பற்றி நீங்கள் பேசணும். அப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லாத திமுக நான் எதிர்ப்பேன், அதோட முடிஞ்சு போச்சு என்னோட அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா அப்போ மக்கள் வந்துட்டு உங்களை புரிஞ்சுக்குவாங்க. ஒரு எதிராக எனக்கு பொதுவாக
Tamil Nadu ல திமுக எடுக்கிறதே வந்து மக்களுக்கு நாங்கள் என்னது செஞ்சிருக்கோம், எங்களுடைய கொள்கை இது, கொள்கை இது எல்லாருக்குமே தெரியும், மக்களுக்கு நாங்கள் செஞ்சிருக்கோம், அடுத்து நாங்களும் வேணும், திமுக ஆட்சி மக்களுக்கு வேணும்னு சொல்லி அவங்க கொள்கையில வைக்கலாம். ஆனால் அவங்களுமே என்ன பண்றாங்கன்னா சிட்ட பாஜக பாஜக உள்ள வந்துடும், சனாதன எதிர்ப்பு இப்படிதான் கொண்டு போறாங்க. திமுகவை எதிர்க்கிறவங்களும் அதே மாதிரி செஞ்சாதான் அவங்க அரசியல்வாதி அப்படின்றது என்ன மாதிரியான?
நான் ஒரே ஒரு கேள்வி, இப்போ வெறும் பாசிசம் பாஜக அப்படின்றத மட்டுமே சொல்கிறாரு அவர். 11 சட்டங்கள் கிட்டத்தட்ட வந்துட்டு முடக்கி வச்சுருந்தாங்க. அதை எடுத்து சட்ட ரீதியாக போராடினது யார்? Tamil Nadu அரசு. அடுத்தபடியாக வந்துட்டு ஒரு ஒரு இடத்துலையும் வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு ஸ்டாலின் பதவி ஏற்ற உடனேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா modi யோட நான் குழந்துட்டு ஒரு நிமிஷத்தில் எங்களுக்கு கொடுக்குற வரி பகிர்வு எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த உடனே நாங்கள் எவ்வளோ கொடுக்குறோம், நீங்கள் எனக்கு எவ்வளோ
அதுதான் வெளிப்படையாக கேட்குறாங்களே சார். CONGRESS ஆட்சியில் எவ்வளவு கொடுக்கப்பட்டது, இப்போ அதில் ரேஷியோ ஏதாவது மாற்ற மற்ற மாநிலங்களுக்கு அதிகமாக, இந்த கேள்வியெல்லாம் அது புள்ளி உரிமை இல்லையே.
இல்லை, அது நீங்கள் கேட்க வேண்டிய இடம் வேறு. என்னை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு எந்த அரசு பண்ணுறது அப்படின்றது வெறும் ஐடியாலஜிக்கல் அப்போசிஷன் மட்டும் கிடையாது. அதை Tamil Nadu டைய நலனையும் சேர்த்து பட்டுறாங்க அப்படின்றத நான் நிறுவுறேன். அதுதான் நான் சொல்ல வரேன். இதுக்கு முன்னாடி CONGRESS செஞ்சிச்சு அப்படின்னா நான் CONGRESS ஐயும் நான் எதிர்ப்பேன். புரியுதுங்களா? 41% 79% ஆக்கினேன். அதுலேயும் வந்துட்டு ரொம்ப கம்மியாக்குறேன். வெறும் 4% வரி பகிர்வை வச்சுக்கிட்டு 10% பீகார் ஒன்றும் இல்லை. அங்கே இருக்கிறவன் இங்கே வந்து வேலை செய்கிறான். 4% வரி பகிர்வோட 11.2% நான் ஜிஎஸ்டிபி நான் காட்டுறேன் அப்படின்னோம்னா, ஒட்டுமொத்த மாநில உள் உற்பத்தி நான் காட்டுறேன் அப்படின்னோம்னா, இங்கே இருக்கக்கூடிய எனக்கு ஏன் சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் கேட்கறது வந்து நியாயமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு ஒரு இடத்தையும் வந்துட்டு பாயிண்டடாக அவங்க எதிர்க்கிறாங்க. ஸோ மேம்போக்கா செஞ்சுட்டு போயிட்டேன். ஸோ அப்போ அந்த இது இருக்குது.
அதனால் bjpக்கு எதிராக திமுக செய்யக்கூடியதும் திமுகவுக்கு எதிராக vijay செய்யக்கூடியதும் ஒன்றும் கிடையாது. அதான் நான் சொல்ல வரேன்.
இப்போ திமுக ஆதரவா இருக்கு அப்படின்னா, இதே மேகதாதுல அணை கட்டுவதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கை, திட்ட அறிக்கைகளுக்கான முயற்சிகள்ல அவங்க இறங்கும்போது தமிழகம் எதுவும் செய்யலன்ற குற்றச்சாட்டு முன்வைக்கும்.
இல்லைங்க, இது திமுக, அது அண்ணா திமுக சொல்லக்கூடிய விடயம். அண்ணா சொல்ல வரேன், மேகதாட்டு பிரச்சனையில வந்துட்டு நீ குறி வைக்கிற இடம் அண்ணா திமுக எங்கே குறி வைக்கிறாங்க? திமுக குறி வைக்கிறாங்க. மேகதாட்டுக்கு வந்துட்டு ப்ராஜெக்ட் அப்ரூவல் கொடுக்கறது யார் கொடுத்தது? இந்திய ஒன்றிய அரசு. கொடுக்கலாமா? இங்கே காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையம் இருக்கும்போது எப்படி வந்துட்டு ஒரு அரசு அதை முடிவெடுக்க முடியும்? ஏன்னா இங்கே காவிரியின் மீது அணைகள் கட்டப்பட வேண்டுமா கூடாதா அப்படின்றது தொடர்பான விடயத்தை தீர்மானிக்கிற இடம் வந்துட்டு காவிரி நதிநீர் தகராறு ஆணையம்.
தகராறு
தகராறு ஆணையம், தகராறு தீர்ப்பாயமாக இருந்துச்சு. இப்போ வந்துட்டு அதை தீர்க்கிறதுக்கான ஆணையமாகி போச்சு. அது இப்போ நம்ம இப்போ வாரியம் கேட்டோம், வாணியன்றது ஆணையமாக போச்சு. இந்த ஆணையத்துக்கிட்ட தான் நீங்கள் பேசணும். அதான் உச்ச நீதிமன்றம் கூட நீ அங்கே போன்றா. நான் தான் கேட்குறேன் அப்படின்னோம்னா, இது ஏன் Tamil Nadu அரசு கேஸ் போட்டுச்சு அப்படின்னோம்னா ஒரே ஒரு காரணம் தான், அதான் புரிஞ்சுக்கணும். அது என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னோம்னா, இந்திய ஒன்றிய அரசனுடைய சுற்றுச்சூழல், வனம் மற்றும் பருவநிலை மாற்றம் அந்த அமைச்சகத்தினுடைய அப்ரூவல் இல்லாத ஒரு ப்ராஜெக்டை நீ பேசவே கூடாது. இந்த பாஜக அரசு என்ன பண்ணுது அப்படின்னோம்னா, அவங்க வந்துட்டு டிபிஆருக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க. எப்படி ஒரு ப்ராஜெக்டை ஒரு காட்டு பகுதியில் கட்டலாமா கூடாது அப்படின்றது தொடர்பாக என்விரான்மெண்ட் மினிஸ்ட்ரி வந்துட்டு எதுவுமே போகாமலேயே ஒரு ப்ராஜெக்டை நீ எப்படி அனுமதி கொடுப்ப? இந்த கேள்வியை நான் கேட்குறேன், சொல்லுங்க பார்ப்போம். நீதிமன்றம் இதை வந்துட்டு சொல்லலை, அது நீதிமன்றத்துக்கு வந்துட்டு அந்த பர்வியூக்கே கொண்டு போகல. ஆச்சரியமான ஒரு விடயம் என்னன்னா, என்விரான்மெண்ட் மினிஸ்ட்ரி இல்லாத எப்படி நீ ஒரு ப்ராஜெக்ட் நீங்கள் கொண்டு போவீங்க?
அது
5000 ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் வந்துட்டு சப்மர்ஜ் ஆகுது அப்படின்னோம்னா that is the issue in front of environment ministry. அதை வச்சு தான் சொன்னாங்க இது வரவே வராதுன்னு சொல்லுவாங்க. நல்லா விவரம் தெரிஞ்சவங்களை நீங்கள் கேட்டிங்கன்னா மேகதாட்டு வரவே வராது. It is not Tamil Nadu னுடைய objection கிடையாது. என்விரான்மெண்ட் மினிஸ்ட்ரி அதுக்கு அப்ரூவல் கொடுக்காது.
சரி, இப்போ 75 வருடங்கள் ஒரு அறிவு திருவிழா கொண்டாடுறாங்க.
ஆமாம்,
அந்த கட்சியை பார்த்து குறிப்பா பாப்பா அப்படின்ற மாதிரியான சர்க்காஸ்டிக்கா விமர்சிக்கிற விமர்சனம் அப்படிங்கிறது எந்த வகையான தரம் அப்படின்னு இருக்கு?
முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகலையும் அண்ணா திமுகலையும் பிளாட்ஃபார்ம் ஸ்பீக்கர்ஸ் இருப்பாங்க. ஃபோர்த் லெவல் முதல்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா தலைவர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் இவங்கெல்லாம் இருப்பாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அந்த கட்சியினுடைய மற்ற அங்கீகரிக்கப்பட்ட பெரிய எம்பி எம்எல்ஏஸ்லாம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு குரூப் ஒன்று இருக்கும், துண்டு வாங்கிட்டு பேசுறது. அவங்க வாய்க்கு வந்தபடி பேசுவாங்க.
இப்போ திமுக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அது போல்
கரெக்ட், நான் மறுக்கல. இந்த மாதிரி இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ரேஞ்சில் தவெக வந்து தலைவரே இருக்கிறார். இவ்வளோதான். நான் என்ன கேட்குறேன், நீ யாரை மென்ஷன் பண்ண?
திமுக தலைமையை
பாப்பான்னு யாரை மென்ஷன் பண்ண?
அப்ப தலைவரை சொல்றாரா சார், முதலமைச்சர் சொல்றாரா சார்?
கனிமொழியை சொல்கிறாரு அவர். சொல்லலாமா நீ இந்த மாதிரி ஒரு ஒரு தடவையில நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னோம்னா நாகரிக வரையறைகளை இந்த ஆள் மீறிக்கிட்டே இருக்கிறார் vijay. சற்றும் அறிவில்லாமல் நீ சொல்லக்கூடியது என்னன்னா, அங்கே வைத்த விமர்சனத்துக்கு உன்னுடைய எதிர் பதில், எதிர் விமர்சனம் இல்லாட்டி விளக்கம் பதில் இதுதான் நீ படம். ஏன்னா நீ ட்ரெயின் பண்ண வேண்டிய நிலையில இருக்க நீ, புரியுதுங்களா? எங்கே வச்சு அவங்க வச்சு விமர்சனத்துக்கு எதிராக நீங்கள் ஒரு விமர்சனத்தை சொல்லுங்க பார்ப்போம். அவன் அறிவுன்றாங்க, நீ அரசியல் படுத்திருக்கிறியா அவன் கட்சியை? சரி, நீ என்ன செய்யணும் அப்படின்றத திமுக
இப்போ தான் தவெக வந்தது, அதுக்கு முன்னாடி வரைக்கும் திமுக தானே.
நான் உன் கட்சிக்காரனை சொல்கிறேன், நீ வெளியிலலாம் வேணாம். உன் கட்சிக்காரன் தான் 40 பேர் செத்து போனா, உன்னை நாடி வந்து தானே செத்து போனா, தற்கொலை தானே அது, தற்கொலை தானே தானே. என்னடா அது டிவியில் பார்க்குறோம், சினிமாவில் பார்க்குறோம், போய் நேரில் பார்த்து சாவணுமா அப்படின்னு யோசிச்சானா? இல்லை நம்மளுக்காக வந்திருக்கிறாங்க, அவங்கள ஒரு நெருக்கடிக்கு ஆளாக்குறதா அப்படின்னு vijay யோசிச்சாரா? இல்லை இல்லை. அப்போ நீங்கள் பண்ண வேண்டிய வேலை அப்படின்னம்னா இவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய குறைய அப்படியே குறை குற்றச்சாட்டை திசை திருப்புறாரு. நீ திருடனார் தானே, வேறு யார் தான் திருடல அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? அந்த கதை இது, புரியுதுங்களா? அப்போது இந்த ஒரு பாலிடிக்ஸை தான் vijay பண்ணிட்டு இருக்காரு. முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கணும், நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய பாலிடிக்ஸை Tamil Nadu டில் வந்துட்டு ஏற்புடையதாக இருக்குமா இல்லையா அப்படின்றதுக்கு Tamil Nadu டைய அரசியல் களம் தான் அதுக்கு வந்துட்டு அடிப்படை. இந்த அரசியல் களத்தில் நீங்கள் ஈடுபட மாட்டீங்க.
41 பேர் இறந்த பிறகுமே விஜய்க்கான அந்த நன்மதிப்பு, அவருக்கான கூட்டம் அப்படிங்கிறது கொஞ்சமும் குறையாம இன்னமும் கட்டுக்கடங்காம இருக்கு. 2000 பேரை உள்ளரங்களை கூப்பிட்டு கூட்டம் நடத்தக்கூடிய அளவுக்கு தான் அவருடைய அந்த பாதுகாப்பு செக்யூரிட்டி இருக்குன்றப்போ அவரை எப்படி அவர் எடுபடாது அப்படின்றத நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
அவர் இந்த கரூரில் நடந்த சம்பவத்தில் இன்றைக்கி கூட சிபிஐ விசாரணைக்கு அவங்க 3 பேரையும் கூப்பிட்டுருக்குறாங்க. கூப்பிட்டு எல்லாரையும் விசாரிக்க போகிறாங்க. நான் கேட்குறேன், கரூர் சம்பவத்தில் இன்றைக்கும் மூட் கொஸ்டின் என்னன்னா சிபிஐ கேட்கப்பட போகிறது. நீங்கள் அங்கே 11 மணிக்கு முடிச்சுட்டு 1 மணி நேரத்தில் இங்கே வந்திருக்கலாமே, இல்லை 2:45க்கு முடிச்சிங்களே அடுத்த 1 மணி நேரத்தில் இங்கே வந்திருக்கலாமே, எதுக்கு உங்களுக்கு 4 மணி நேரம் ஆச்சு? அதான் இன்றைக்கி அப்சர்வ் நடக்குது. ஏன் டிலே பண்ணீங்க? டிலேக்கான காரணம் என்ன? ரைட்டுங்களா? ரெண்டாவது விஷயம், கரூர் சம்பவத்தை வந்துட்டு நடந்ததுக்கு பிற்பாடு அந்த இடத்துல என்னது ஓடி போனவங்க அந்த இடத்துல இல்லை இவங்களுக்கு மறுபடியும் ஆஹா விஜய்னால ஒன்றும் நடக்கலை அப்படின்னு எல்லாருமே நம்புறாங்க.
எதிர்ப்பு அந்த அளவுக்கு இல்லை இல்லை இப்போ அப்போ அப்படிதானே கதை
எப்படி உங்களுக்கு தெரியும்?
இப்போ எதிர்ப்புனா எப்படி தெரிஞ்சால் எதிர்ப்புன்னு நினைக்கிறேன்.
அது விஜயை வந்துட்டு ஆதரிச்சிட்டு இருந்த அதே இந்த ரசிகர்கள் வந்துட்டு என்ன விஜயை பற்றி போடுறான் அப்படின்றது தான் அந்த தளத்தில் போயிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பேர் விஜயை திட்டுறான், நீ விட்டுட்டு ஓடி போயிட்டு சிறப்பு பொதுக்குழுல ஒருத்த கத்துனான் எப்படி கரூரில் பண்ண மாதிரி அப்படின்னு சொல்கிறான். சைலண்ட் ஆயிட்டாங்க. அப்புறம் vijay சிரிச்சாரு. அந்த இடத்துல என்ன நடந்ததுன்னு யாருக்குமே தெரியாது. இதுதான் கமெண்ட் தான். அதனால தான் அவருடைய சிறப்பு பொதுக்குழுல கூட பார்த்தீங்கன்னா 10% பேர் கைதட்டான், மற்றவங்களாம் எப்படி உட்காந்துட்டு இருந்தான். ஏன்னா தெரிஞ்சு போச்சு இதுக்கு மேலே இவரை நம்பி போகிறதுன்றது எவ்வளோ ரிஸ்கான விஷயம் அப்படின்றதெல்லாம் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் Tamil Nadu மக்கள் சிந்திக்கல, அவருடைய ஆதரவு தளம் அப்படியே தான் இருக்குது, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அவருடைய ரசிகர்கள் தான் அவருடைய ஸ்ட்ரென்த்து. அந்த ரசிகர்கள் மத்தியிலே 70% பேர் இன்றைக்கி ஷிஃப்ட் ஆகிட்டான்.
இவருடைய அரசியலை நம்ப முடியாது, நான் ரசிகனா இருந்துட்டு போறேன் விடு அப்படின்ற அளவுக்கு போயிட்டான். இன்னும் சொல்ல போனால் அவருடைய கட்சிக்குள்ளேயே அமைப்பு ரீதியாக வர்றது ஒரு ஒரு இடத்துக்கு வந்துட்டு பணம், ஒரு உழுத்துக்கும் பணம் கொடுத்தா தான் மேலே அப்படின்றது எந்த மாவட்டத்தில் நீ போட்டு கேட்டு பாருங்க. அதனால விஜயனுடைய அரசியலை வந்துட்டு பேசுறது அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத அவரை நம்ம பில்டப் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம் இந்த தொலைக்காட்சிகள் மாதிரி. மற்றபடி வேற ஒன்றுமே
திமுக கடுமையாக விமர்சிக்கிறாரு. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய CONGRESS அவரை
சத்தம் அவருக்கு ஆண்டு விமர்சிக்கவே இல்லை, திட்டுறாரு.
திட்டுறாரு.
அடுத்தபடியா
CONGRESS ல எந்த விதமான ஒரு கருத்துக்களையும் அவர் இவர் CONGRESS ஓட கூட்டணியோட போவதற்கான முயற்சிகள் என்ற பேச்சுக்கள் வந்தது. அப்படின்னும் அதை மறுத்து விட்டார்ன்ற தகவல் வந்துச்சு. அப்படி அது எதுவுமே பேசாம வெறும் திமுகவை மட்டுமே எடுக்கிறாரு.
எஜெண்டா பாலிடிக்ஸ் தான் ஆரம்பத்திலேயே சொன்னார் ராதாகிருஷ்ணன். முதல்ல என்ன பண்றதுக்கு இங்க விடயம் என்னன்னா, திமுகவுடைய அரசியல் என்னது, பாஜகவுடைய அரசியல் என்னது திமுகவை எதிர்க்கிறதுக்கு அப்படின்னு ரெண்டுத்தையும் சொல்லிட்டு, இந்த ஒரு இடத்துல கொள்கை எதிர்நிலை, இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா கட்சி ரீதியாக தொடங்கப்பட்டவரே, அண்ணா திமுக தொடங்கினவரே திமுகவிலேருந்து வெளியேற்றப்பட்டவர். அதனால அவங்களோட எதிர்ப்புக்கு ஒரு நியாயம் இருக்குது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். மாற்று அரசியலும் அவங்க ஆயிட்டாங்க. இவருக்கு என்ன இருக்குதுன்ற நேற்று கூட என்ன சொன்னார், எனக்கு திமுக வாய்க்கா தரப்பா வாய்க்கா தகராறா வரப்பு தகராறா ஒன்றும் இல்லை. அப்போ இவர் Tamil Nadu க்காக வரணும். 53 வயசு ஆகுமா அவனுக்கு Tamil Nadu ட்டை பற்றி சிந்திக்கிறதுக்கு? இது வரைக்கும் நீ என்னத்தை சிந்திச்சிருக்க Tamil Nadu ட்டை பற்றி? ஒரு மண்ணரிப்பை வந்துட்டு மீன் அரிப்புன்ற, மனிதருக்கு மனிதர் அப்படின்ற, Tamil தான் அவன், Tamil நடிகர் தானே. எதுக்கு இந்த தகராறுலாம் வருது? விட்டு விட்டா எடுத்து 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 வச்சுக்கிட்டு பேசுறீங்களே, என்னது இது? இப்போ உங்களுடைய அரசியல் தான் என்னது? அப்போ இவருடைய எஜெண்டாவே மொத்த எஜெண்டான்ற it's politics of எஜெண்டா, ஒரு உள்நோக்கமுடைய ஒரு அரசியலை தான் vijay மேற்கொள்றாரு. ஸோ அது திமுக திட்டம். இப்போ எடப்பாடி பழனிசாமி திமுகவை திட்டி மக்கள் மத்தியில் அது இம்பாக்ட் ஏற்படாது. ஏன்னா அவர் அண்ணா திமுகவுக்கு எதிர்நிலை, எதிர்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், அது முடிஞ்சு போகுது. அதனால இவனு பெருசாக மக்கள் மத்தியில் ஒரு இம்பாக்ட் ஏற்படாது. bjp சொன்னால் கொள்கை எதிர்நிலை ஏற்படாது. ஆனால் vijay சொன்னால் 18 வயசு, 20 வயசு, 22 வயசு இங்கே எடுபடும். அது மட்டும்தான் vijay இறக்கி விடப்பட்டதற்கான மூல சூத்திரம்.
யாருன்னு நினைக்கிறீங்க?
அது அப்புறம் தெரியணும். நம்ம ஏன் விவாதிச்சுட்டு இருக்கிறோம்? ஒரு இடத்துல தெரியும்ல.
அதிக
விஜய்க்கு சும்மா கேட்டதுக்காக அது ஒரு ரெண்டு பதில் சொல்லுவோம். எதுக்கு ஓய்வு பாதுகாப்பு கொடுத்தாங்க?
அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்றதுனால.
எங்கே இருந்துச்சு அந்த பர்செப்ஷன்? யார் கொடுத்தது அந்த அச்சுறுத்தல் அப்படின்ட்டு? செக்யூரிட்டியில் வந்துட்டு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா தான் போலீஸ்காரன் ஒரு துப்பாக்கி ஏந்தியோட உங்களோட வருவான். ஒரு அச்சுறுத்தலை நீங்கள் நிரூபிக்கிறான். எதுவுமே தான் திடீர்னு ஓய்வு பாதுகாப்பு. சரி, ஓய்வு பாதுகாப்பு வருது அவருக்கு? திங் இல்லையே, பவுன்சர், இப்போ பவுன்சர் தான் வச்சுருக்காரு அவரு.
மாடியில இருந்தது சொல்றேன்.
எங்கே போச்சு ஓய்வு பாதுகாப்புலாம்? அதனால் போக போக தெரியும்.
சரி, இப்போ ஆட்சியில் இருக்கிறாங்க. அவங்க செயல்பாடுகளை விமர்சிச்சு சில குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. அதற்கான பதிலோ அல்லது தெளிவான விளக்கமோ இல்லாம மீண்டும் மீண்டும் பொதுவான திமுகவுக்கு எதிரானவர் கொள்கை அப்படின்ற மாதிரியான விஷயங்களே பூசி முழுகிற பதில் தானே திமுக தரப்புல இருந்து கிடைக்கும்.
இல்லைங்க, திமுகவை பொறுத்த வரைக்கும் vijay எழுப்பக்கூடிய குற்றச்சாட்டுக்கு அவங்க பதில் சொல்லணும். புரியுதுங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னா, திமுக எதிர்ப்புன்றது தான் வரேன். நீங்கள் ஆட்சி தொடர்பாக நீங்கள் எழுப்பக்கூடிய கேள்வி எடுக்க அவங்க பதில் சொல்லி ஆகணும். இது வேற விஷயம்.
குறிப்பா பாலாரை பத்தி
பாடர் பேசுறாரு, புத்தகம் எழுதி வச்சிருக்கிறேன்.
விஜய்னா வந்துட்டு எவ்வளோ ரொம்ப சாதாரணமான ஆள் அப்படின்றதுக்காக விவரம் தெரியாத இருக்கிறாங்க. இந்த புத்தகம் வந்துட்டு 2017 வெளியிடப்பட்டது. அது ஹைட்ரோ கார்பன் அபாயம்ன்ற புத்தகம். இதில் வந்துட்டு Tamil Nadu டில் இருக்கக்கூடிய ஆற்றுப்படுகைகளில் 2003 முதல் 2011 வரை 8 ஆண்டு காலத்தில் எவ்வளோ மணல் கொள்ளையடிக்கப்பட்டது இன் டேர்ம்ஸ் ஆஃப் யூனிட் அப்படின்றத நான் போட்டிருக்கேன். இது வந்துட்டு திருச்சியை சேர்ந்த ஒரு வழக்குரைஞர் வந்துட்டு RTI right to information மூலம் பெற்ற அந்த தகவல். அதில் வந்துட்டு இவர் சொல்லக்கூடிய பாலாறை பற்றி இவர் 22 லட்சம் யூனிட் என்றார். இங்கே நான் சொல்கிறேன் பாருங்கள், மேல் பாலாறு 24,82,558 யூனிட்டு, கீழ் பாலாறு இந்தாண்ட பக்கம் 52,15,758 யூனிட்டு. கீழ் பாலாறு வடிநிலை கோட்டம் 2, வடிநிலை கோட்டம் 1 ஓட்டம் அதில் பார்த்தீங்க அப்படின்னம்னா 45,93,792 யூனிட்டு. மொத்தம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 1.25 கோடி யூனிட் இவ்வளோ வருது. இவர் எந்த இடத்துல இருந்து பேசுகிறாரு? இவர் வழக்கு போட்டுச்சுன்னு சொல்லிட்டு ஈடியை காட்டுறாரு. என்ன கேட்குறேன்னா, ஈடிக்கு முன்னாடியே இந்த பிரச்சனை இருக்குது, JAYALALITHA காலத்தில் இருக்குது, புரியுதுங்களா? இந்த மணல் கொள்ளை தான் Tamil Nadu அரசியலை இயங்கிக்கிட்டு இருக்குது. இதற்கு எதிராக நாங்கள் அரசியல் பண்ணோங்க. நீங்கள் அதை பற்றி பண்ணுறீங்க அப்படின்னா அதை ஆழமாக புரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். உங்க கூட இருக்கிறவன் சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பண்ணு காட்டுறீங்க. அப்புறம் திருச்சி போயிட்டு அங்கே பக்கத்தில் போய் பேசும்போது கொள்ளிடத்தில் நடைபெறும் கொள்ளை எவ்வளோ அப்படின்னு நீங்கள் பேசுவீங்க. எல்லாம் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை வச்சுட்டு தான் நீங்கள் பேசுகிறீங்களே ஒழிய உனக்கு வந்துட்டு என்ன அக்கறையோடு நீ பேசுகிறேன்.
தடுக்கிறோம்ன்றனால தான் திமுக வந்தது.
இவரால் தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு
முந்தையவர்களை பழி பழி போட்டு நம்மளும் அதையே செஞ்சோம் அப்படின்னம்னா இப்போ இருக்கக்கூடிய திமுகவுக்கான சிறப்பு அப்படின்றது என்ன சார்?
இதுக்கு முன்னாடி வந்து ஆட்சியை விட இப்போ இருக்கிற ஆட்சி வந்துட்டு பெட்டரா இல்லையா அப்படின்றத மக்கள் தீர்மானிக்க வேண்டிய விஷயம். அது நம்ம தீர்மானிக்க வேணாம், மக்கள் தீர்மானிக்கட்டும். ஏன்னா உங்களுக்கு ஒரு சார்பு இருக்குது, எனக்கு ஒரு சார்பு இருக்குது. அதை விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னம்னா, நீங்கள் ஒரு அரசியலை முன்னெடுத்து இந்த மணல் கொள்ளையை தடுப்பேன், நான் திமுகவும் இல்லை அதிமுகவும் இல்லை பாஜகவும் இல்லை, நான் தடுப்பேன் அப்படின்னம்னா உன் கட்சி நடவடிக்கையில் என்ன நிலைமை? உன் கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கிட்ட இருந்துட்டு அது கீழே இருக்கக்கூடிய பொறுப்பு வாங்கக்கூடியவன் ஒருத்தரும் காசு கேட்குறானுங்க, காசு கொடுத்தா போட்டோ வாங்குறதுக்கு கூட காசு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு நீங்கள் வச்சிருக்கிற, உன்னால எப்படி பண்ண முடியும்? என்னுடைய ஒரே கேள்வி அப்படிதான். vijay ஒரு கட்சியை எப்படி நடத்துறான்றதை பொறுத்து தான் அதனுடைய ஆட்சி இருக்கும். கட்சியை நடத்தும் போதே அதுக்குள்ளே வந்துட்டு நீ எவ்வளோ காசை வாங்கிட்டு நீ பொறுப்பு கொடுக்குற அப்படின்னம்னா ஆட்சியில் வந்துட்டு உட்காந்துட்ட உடனே என்ன நடக்குது, எப்படி தடுப்ப?
சார் இப்போ vijay கிளியரா இருக்காரு சார், திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறதுல கிளியரா இருக்காரு. ஸோ அவருக்கான வாக்குகள் அப்படிங்கிறது கோல் ஈஸியா இருக்கு. என்ன அப்படின்னா திமுகவோட எதிர்ப்பு வாக்குகள், அது தவிர ஒரு சார்பு நிலையில இருக்கக்கூடியவர்களுடைய வாக்குகள். இது பாதிப்பை ஏற்படுத்தும்னா அதிமுகவுக்கு தான் பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா வெற்றி வாய்ப்பு அவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கு. திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறப்போ அதிமுகவுக்கு தான் வாய்ப்பு. அவங்களுடைய வாய்ப்பை தட்டி பறிப்பதற்காக திமுகவின் இன்னொரு விஷயமாக, அதாவது வாக்கை பிரிப்பதற்காக vijay களமிறக்கப்பட்டிருக்கிறான்ற கூற்றுக்கு என்ன விளக்கம்?
விஜயால வாக்கை பிரிக்க முடியாது. குறிப்பாக அதிமுகவுக்கு போகிற வாக்கை பிரிக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னம்னா, அதிமுகவுடைய ஓட் பேங்க் வேற.
சார், கோர் ஓட் பேங்க்கும் அதே தான் சார்.
வெயிட் பண்ணுங்க. அதிமுகவுடைய ஓட் பேங்க் அப்படின்றது MGR, JAYALALITHA அவங்களாம் ஆட்சியில் இருந்து என்னென்ன செஞ்சாங்களோ அதன் மீது பற்று கொண்டு இருக்கிறவங்க. திமுகவுடைய ஓட் பேங்க் இந்த ஆட்சியினுடைய சாதனை, இதை சார்ந்து நிற்கக்கூடிய ஓட் பேங்க். அதிமுகவினுடைய பற்றுதலில் இருக்கக்கூடிய ரெட்டை இலை ஓட் பேங்கை ஒரு தொட முடியாது. இதை தாண்டி அதிமுக இது ஓட் பேங்க்கு ஓட்டு. திமுகவினுடைய எதிர்ப்பு அரசியல் அப்படின்றது தான் அதிமுக அந்த இடத்துல வந்து நின்றுடுச்சு. அதனால விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் என்ன அப்படின்னா, யாருடைய எதிர்ப்போட்டி இவர் வாங்க போகிறதில்ல. இவருக்கு இருக்கக்கூடிய ஒன்றே ஒன்று ரசிகன் தான். அதை தக்க வச்சாதான் அவர் கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சம் ஓட்டை தாண்ட முடியும். இவருடைய ரசிகர்களை அரசியல் பேசி போராட்டம் நடத்தி தக்க வச்சாதான் அவர் ஒரு 30 லட்சம் ஓட்டையாவது வாங்கணும். இல்லாட்டி எதுவுமே கிடையாது. ஒரு விஜயகாந்த் வாங்கின மாதிரியோ இல்லை ஒரு வைகோ அண்ணன் வாங்கின மாதிரியோ அப்படியான ஒரு ஓட்டு இவர்கிட்ட கிடையாது. ஏன்னா இவருக்கு அரசியல் பின்னணியே சுத்தமாக கிடையாது. விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னம்னா, ஒரு அமைப்பாகவே அவருடைய ரசிகர் மன்றத்தை வச்சுக்கிட்டு அவர் வந்துட்டு ரொம்ப காலமாக அரசியல் பண்ணுறாரு, விமர்சிக்கிறாரு, ரெண்டு பேரையும் கடுமையாக எதிர்க்கிறாரு. அப்படியெல்லாம் பண்ணி தான் 10.5% ஓட்டு வரைக்கும் அவர் இம்ப்ரூவ் ஆனார். புரியுதுங்களா? அப்போ அந்த இடத்துக்கெல்லாம் இவரால் வரவே முடியாது.
சார், சிறுபான்மையினர் வாக்குகள் இது திமுகவுக்கு தான் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவங்க ஆரம்பிக்கிறதே அந்த வாக்குகளுடைய எண்ணிக்கையிலிருந்து தான் ஆரம்பிக்கிறாங்கன்னு பல தேர்தல்களில் பார்த்துருக்கோம். ஊழியர்களுடைய ஓட்டுகளாகட்டும், இன்னும் தபால் ஓட்டுகளாகட்டும் பார்த்தா அது ஃபுல்லாகவே திமுக தான். அது ஆட்சியில் வர்றாங்க வரல அப்படிங்கிறது இல்லை. ஆனால் அது இப்போ யாருக்கு போகும்? ஏன்னா vijay அப்படின்றவர் அதை பறிக்கக்கூடியவராக இருக்காரே அப்படின்ற ஒரு கேள்வி.
விஜயால இந்திய அளவில் இந்த சிறுபான்மையினருடைய உரிமையை எங்கேருந்து காக்க முடியும் சொல்லுங்க?
சார், கிறிஸ்தவர்கள், சிறுபான்மையில குறிப்பாக கிறிஸ்தவர்கள், அந்த அமைப்பு ரீதியாக இருக்கக்கூடிய அந்த பாதிரியார் ஃபாதரெல்லாம் ரொம்ப ஆதரவாக இருக்கு அந்த காட்டு.
எந்த வரைக்கும்
சமீபத்தில் கூட ஒரு காணொலியில் கொடுக்கும்போது vijay மட்டும் என்னிட்ட சொல்லிட்டு ஒரு கூட்டம் போடுறேன், நான் கிட்டத்தட்ட 10,000 பாஸ்டர்ஸ் நான் வந்து நான் கூட்டிகிட்டு வந்து நான் கூட்டம் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி.
அதான் கிறிஸ்டியன் முஸ்லீம்ஸ் இந்த ரெண்டு பேரும் எடுத்துக்கிடுவோம். அப்புறம் நம்ம எஜெண்டா vijay நான் எஜெண்டான்னு சொல்கிறேன்னு வருவோம். கிறிஸ்டியன்ஸும் முஸ்லீம்ஸும் இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னு, இவங்க ரெண்டு பேருமே ஒரு விடயத்தில் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இந்திய அளவில் தான் அவங்க முடிவெடுப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய உரிமைகள் வந்துட்டு அரசமைப்பு ரீதியானது. அவங்களுக்கான அச்சுறுத்தல் அப்படின்றது பாஜக கிட்ட இருந்து தான் இருக்குது. ஸோ பாஜகவை எதிர்க்கக்கூடிய ஒரு பலம் வாய்ந்த அணி அப்படின்ற இடத்துல தான் அவங்க முடிவெடுப்பாங்க. Tamil Nadu தனியாக முடிவெடுக்க மாட்டாங்க. அந்த அடிப்படையில் தான் அவங்க வந்துட்டு இந்திய அணி, இந்திய கூட்டணி, அது இந்திய கூட்டணி, அந்த கூட்டணிக்கு அவங்க நிறைய போயிடுறாங்க. ஸோ அதில் வந்துட்டு அவங்க மாற மாட்டாங்க. ஆனாங்க ஏதாவது ஒரு பாதிரியார்கள் இவங்கெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா it might happen. அவங்களெல்லாம் வந்துட்டு கிறிஸ்டியனுடைய கோர் ஓட் பேங்கை ஒட்ட முடியாது, வரமாட்டாங்க. ஏன்னா அதில் இருக்க ஆபத்து தெரியும்.
எங்கள் சமூகத்தை சார்ந்த எங்கள் வகுப்பை முதலமைச்சராக வருவதற்கு நாங்கள் விருப்பப்படுகிறோம், அதற்கான வேலைகளை செய்வோம் வெளிப்படையாக சொல்றாங்க.
இது என்ன எது வேணாலும் சொல்லிட்டு போயிட்டோம். அவர் வந்துட்டு இப்போது தென்னிந்திய திருச்சபை, கேத்தலிக் கிறிஸ்டியன்ஸு இவங்களுக்கெல்லாம் இருக்கு இல்லையா, டயாசஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அங்கேருந்து ஒரு அறிக்கையை கொடுக்க சொல்லுங்க பாப்போம் விஜய்க்காக. அவன் வரவே மாட்டான். காரணம் என்னென்னா they are time tested. அவங்களுக்கெல்லாம் பாலிடிக்ஸ் எப்படி பண்ணணுன்றது தெரியும். அவங்கள பொறுக்க இருக்கப்பட்டான்னா ரொம்ப அமைதியாக பார்த்துட்டு ஒரு இது வரைக்கும் ஆட்சியில் இருந்தவங்க என்ன செய்கிறாங்களோ இதுக்கு தான் அவங்க வருவாங்களே ஒழிய புதிதாக வந்தவனை நம்பி ஒருபோதும் அவங்க வந்து தங்களை ஒப்படைக்க மாட்டாங்க. ஒன்று, விஜயனுடைய அரசியல் எஜெண்டா என்ன அப்படின்னா Tamil Nadu டில் வந்துட்டு வெற்றி தோல்வியை கூட்டணிகளுக்கிடையே நிர்ணயிக்கிறது தலித்து, கிறிஸ்டியன், முஸ்லீம்ஸ் தான். இந்த 3 ஓட்டை பிரிச்சுட்டோம்னா அப்படின்னோம்னா திமுகவும் தோத்துறோம், அதிமுகவும் தோத்துறோம். இதுதான் அவங்களுடைய எஜெண்டா. அது அவங்க என்கிட்டே பேசியிருக்கிறாங்க. டிசிஎல் தலித், கிறிஸ்டியன், முஸ்லீம்ஸ். ஆனால் இங்கே பொறுத்த வரைக்கும், இங்கே தலித்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பட்டியலிடத்தவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க திருமாவளவனுடைய ஃபுல்லஸ்ட் கண்ட்ரோலில் இருக்குது. இவங்க முதல்ல திருமாவளவனை குறி வச்சாங்க.
ஒரே பயப்படுறாருன்ற தகவலும் இவங்க சைட்லேருந்து சொல்லிட்டு டிவி தரப்புல இருந்து அதிகமாக டிவிக்கு போகுது அப்படி அனுமானம் தானே சார்?
எல்லாரும் இல்லை கலப்பி விடலான்ற நான் போயிட்டு பேசி பாருங்க, யாருக்கிட்ட யார் நிற்கிறாங்க அப்படின்றதெல்லாம் தெரியும் பொறுத்து. அதாவது திருமாவளவன் பண்ண ஒரு மிகப்பெரிய ஒரு விடயம் என்னன்னா, அவருடைய மக்களை வந்துட்டு அவர் அரசியல் வயப்படுத்திடுவார். இப்போ அவங்க மயக்கத்துக்கெல்லாம் ஆளாக மாட்டாங்க, புரியுதுங்களா? அதனால இவங்க அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. கிறிஸ்டியன் முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் ஆல் இண்டியா அளவில் முடிவு எடுப்பாங்க. இப்போ விஜயனுடைய ஃபெயிலியர் அப்படின்றது இங்கே தான் தீர்மானிக்கப்படுது. அதனால தான் சொன்னால் அவருக்கு வெறும் ரசிகர்கள் மட்டும்தான். வியாபார சமூகம் அவர் ஓட்டு போடாது, விவசாயிகள் ஓட்டு போட மாட்டாங்க, பெண்கள் பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கரூருக்கு அப்புறம் அது வந்துட்டு முடிஞ்சு போன ஒரு கதையாக போயிடுச்சு. யூத்தை பொறுத்த வரைக்கும் இவரோட நிற்கிற யூத்தோட சரி, அவங்க வேலையில் போயிருக்கிற யூத்துக்கு வந்துட்டு அரசியல் பாதி விஜயோட அதிகமாக தெரியும்.
திமுக அதிமுக மாற்று vijay அப்படிங்கிறது அதிகப்படியான கருத்தா சார்?
இல்லை, அது விட்டுட்டாரு, கிடையாது. அவர் அப்படியே சொல்லவே இல்லை. இப்போ ஏங்க திமுக அதிமுக மாற்று அப்படின்னோடனே அதிமுகவுடைய ஒரு ரகசியமாக பேச்சுவார்த்தை நடத்துறாரு. அப்புறம் முடிஞ்சு போச்சு இல்லை, அவ்வளோதான். ஏன்னா அவருக்கெல்லாம் தெரியும் தனிச்சு நின்று நம்மளால மோடியாக முடியாதுன்றதுக்காக தான் இப்போவும் கூட்டணி கூட்டணின்னு அவர் அலைஞ்சிக்கிட்டு இருந்தாரு. அதுக்காக தான் அந்த அதிகாரத்தை பொதுக்குழுலேருந்து வாங்குறாரு இவர். சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் எதுக்குன்னா எந்த கூட்டணிக்கு போகலான்ற அதிகாரத்தை வந்துட்டு இவர் வாங்கிக்கிறார் பொதுக்குழு கிட்டது. இப்போ எங்கே வேணாலும் போகலாம். ஏன் இந்த எதுக்கு இந்த இது நீ தான் சொல்லிட்டல, உங்கள் தலைமையில தான் நீங்கள் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் தலைமையில தான் கூட்டணின்னு சொல்லிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதிகாரத்தை வாங்க வேண்டிய அவசியம் எங்கேருந்து வருது உங்களுக்கு? முடிஞ்சு போச்சுங்களா? ஸோ இவ்வளோதான் vijay.
மிக்க நன்றி சார், பல்வேறு தகவல்களுக்கு நன்றி. நேயர்களை மீண்டும் சந்திப்போம். மனிதர்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோட நன்றி நேயர்களே.